Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ வாழ பிறந்தவன். அதனால் வாழ்க்கையை பார்த்து பயப்படக்கூடாது. ஏன் வாழ்க்கையை பார்த்து பயப்படுகிறாய்? பயப்படாதே. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் வாழ்ந்து நல்ல பேருடன் போய் சேர்ந்திருக்கிறார்கள். ஒருவன் இறக்கும் தருவாயில் இறப்பை பார்த்து பயப்படுவான். அவன் சாகும் தருவாய் வந்துவிட்ட சூழ்நிலையில் அவன் அந்த சாவை பார்த்து பயப்படுவான். அதைப்போல் நீ வாழும் தருணாயில் இருக்கிறாய். நீ ஏன் வாழ்க்கையை பார்த்து பயப்படுகிறாய்? என்றுமே வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. உனது வாழ்க்கையானது இன்பமாக இருக்கும் நேரம் இது. இன்பம் என்றால் மிகவும் பிரகாசமாக 1000 விளக்குகளை ஒன்றாக ஏற்றி வைத்தது போல் இருக்கும் நேரம் இது. நீ எதிர்பார்த்து செய்த காரியமானது இன்று உனக்கு பல நாட்களாக உதவி செய்யாத அந்த காரியம், ஆனால் நீ செய்த அந்த காரியமானது இப்பொழுது அது மூலமாக உனக்கு நல்ல வருமானம் வரப்போகிறது. உன் வாழ்க்கை முன்னேறப் போகிறது. உன் வாழ்க்கைக்காக நீ உழைத்து கொண்டிருக்கும் அந்த செயலானது இன்று உனக்கு அந்த பொருளாதாரத்தை ஈட்டித் தரப்போகிறது. அந்த பொருளாதாரமானது உனக்கு நிம்மதியை தரும். அந்த நிம்மதியானது உன் வாழ்க்கையை முன்னேற்றும். எப்பொழுதுமே ஒருவன் வாழ்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயமானது அவனுடைய ஆரோக்கியம். அதன் பிறகு நம்முடைய உழைப்பானது மிகவும் வருமானத்தை தரக்கூடியதாக இருந்தால் அவன் சந்தோஷமாக படுவான். அவன் வாழ்வதற்கு மன நிம்மதி கிடைக்கும். அதிலிருந்து அவன் அமைதியாக வாழ ஆரம்பித்து விடுவான். சில பேர் அனைத்துமே இருந்தாலும் தேவையில்லாத குழப்பத்தையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் உருவாக்கி கொண்டு வாழ்க்கையை சிதைத்து கொள்கிறார்கள். அவர்களிடம் அனைத்துமே இருக்கும், ஆனால் அதை வாழத் தெரியாமல் விட்டுவிடுகிறார்கள். அது பிறகு அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. அவர்கள் எப்படிதான் வருந்தி வருந்தி கேட்டாலும் அவர்களிடம் வரா மறுத்து விடுகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு வாழ தெரியவில்லை. ஏன் அவர்கள் முடிவு காலம் வரை வாழத் தெரியாமையே வாழ்ந்து தன் வாழ்க்கையை சிதைத்து கொள்கிறார்கள். பூமியில் எவ்வளவு சொர்க்கங்கள் இருந்தாலும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்காமல் தீய செயல்களுக்குள் ஈடுபட்டு தீய காரியங்களை செய்து குடும்பத்தில் அமைதியும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ளவர்களையும் வாழ வைக்க முடியாமல் அவர்களே அவர்கள் அழித்து கொள்கிறார்கள். பிறகு அவர்கள் என்னதான் கேட்டாலும் படுக்கையிலிருந்து அவர்களால் உண்ணக்கூட முடியாமல் இருப்பவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உனக்கான நல்ல நேரம் இது. இதை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையை பார்த்து என்றுமே பயப்படாதே. வாழ்க்கையை நீ நல்ல முறையில் வாழ ஆரம்பித்து விட்டால் அதில் உள்ள சந்தோஷங்கள் உனக்கு புரிய ஆரம்பித்துவிடும். பிறகு உனக்கே சில இப்போ நிறைய யோசனைகளும் சிந்தனைகளும் வர ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் இப்படி செய்யலாம், அதை வேறு விதமாக செய்தால் அதன் மூலமாக நமது வருமானங்கள் வரும், நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றெல்லாம் சிந்தனைகள் வர ஆரம்பித்துவிடும். ஒன்று தெரிந்து கொள், ஒருவனுக்கு முன்னேற்றம் என்று ஒன்று வந்துவிட்டால் அவனுக்கு சிந்தனைகள் அதிகமாக இறைவன் தர ஆரம்பித்து விடுவான். ஏனென்றால் அவன் பல வழிகளில் முன்னேற வேண்டும் என்பது அவனுடைய விதியாகும். அதனால் அவன் பல சிந்தனைகளை யோசிக்க ஆரம்பித்து விடுவான். ஆனால் எந்த தீய செயலுக்குள்ளாவது அவன் சென்றுவிட்டால் அத்தனையும் தோற்று போய்விடுவான். அதனால் நீ ஒரு சிந்தனைக்குள் சென்றுவிட்டால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உனது மன தைரியமாக எடுத்துக்கொண்டு அதை செயல்பட ஆரம்பித்துவிடு. உனக்கான நல்ல நேரம் இது. அதை கைப்பற்றிக்கொள். அதை தவற விட்டு விடாதே. அது உடைந்து போய்விட்டது என்றால் சிதைந்துவிடும். அந்த சிதைவுகளை நீ ஒன்று கூட முடியாது. ஒன்றே கூட்டினாலும் அது நீ முதலில் நினைத்தாயே அதுபோல் அது வடிவமாக வராது. அதனால் நீ இப்பொழுது கையில் கிடைத்திருக்கும் அந்த பொருளை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இரு. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ முன்னேறும் காலம் இது. நீ உழைக்கும் உழைப்பிற்கு தக்க வருமானமும் உனக்கு கிடைக்கும். அதன் மூலம் உனக்கு பொன் பொருள் சேர்க்கையும் நிம்மதியும் அமைதியும் உண்டாகும். உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இத்தனையும் இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாத சிந்தனைகளை செய்து உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயப்படுகிறாய்? ஏன் அஞ்சுகிறாய்? வாழ்வதற்கு எதற்கு அஞ்ச வேண்டும்? உனக்கு இத்தனையும் தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கும் பொழுது வாழ்க்கையை நினைத்து அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான நல்ல நேரம் இது. சோதனை காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி நீ தைரியமாக இருக்கும் நேரம். உனக்கு வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக இந்த வாராகி பல வழிகளை உனக்கு தந்திருக்கிறேன். அந்த வாழ்க்கை வழியானது உனக்கு பல சந்தோஷங்களை தரும், ஒரு பல முன்னேற்றங்களை தரும். நீ வாழ வேண்டிய வயது. அதனால் நீ வாழ்ந்து காட்டு. உன்னை பார்த்து மற்றவர்கள் வாழட்டும். ஏனென்றால் ஒருவர் கெட்டு போனால் மற்றவர் பார்த்து கெட்டு போவார்கள் என்பது விதியாகிறது. அதுபோல் நீ வாழ்வதை நினைத்து மற்றவர்கள் வாழ வேண்டும். உன்னை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். உன்னுடைய பெற்றோர்களானவர் இப்படி ஒரு குழந்தை பெற்றோமே என்று சந்தோஷ நிலையை அடைய வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கிறோமே என்று அவர்கள் பெருமைப்பட வேண்டும். அதனால் நீ வாழ்க்கையை பார்த்து என்றுமே பயப்படாதே. உன்னை பார்த்து மற்றவர்கள் பயப்படட்டும். இப்படியும் இவன் முன்னேறுவானா அப்படி என்று நினைக்கட்டும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமையட்டும். நிச்சயம் உன் வாழ்க்கை பலமான ஒரு வாழ்க்கையாக அமையும். நீ கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரத்தை நீ பயன்படுத்திக்கொள். இந்த நல்ல நேரமானது ஒரு முறை வந்தாலும் பலமாக வந்திருக்கிறது. அதை பல காலம் வந்திருக்கிறது. அதை நீ பல விதமாக அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதை பற்றி கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் வந்த பிறகுதான் இதெல்லாம் நடக்கிறது. இவ்வளோ நாள் பட்ட துன்பங்கள் போதும். இனி வரும் காலங்களை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. இதற்காக உன் வாழ்க்கையை பார்த்து நீ பயப்பட வேண்டாம். உனக்கு தைரியத்திற்காக இந்த வாராகி இருக்கிறேன். என்னை வணங்கியவர்கள் அனைவருமே தைரியமானவர்கள்தான். ஏனென்றால் தைரியத்தை கொடுப்பவள் இந்த வாராகி. உனக்கான அனைத்தையும் தருவேன். யாரிடமாவது எதையாவது பேச வேண்டும் என்று நினைத்து நீ சென்றால் அப்பொழுது இந்த வாராகியை நினைத்து ஜெய் வாராகி என்று சொல்லி சென்றாலே போதும். உனக்கு தேவையான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இந்த வாராகி தந்து விடுவேன். உன் மனது முழுவதும் வாராகி ஜெய் வாராகி என்ற உச்சரிப்பு மட்டுமே இருந்து கொண்டிருந்தால் போதும். உன்னை பார்த்தவுடன் மற்றவர்கள் என்ன வேலைக்காக நீ சென்றாயோ அதை ஒற்றுக்கொண்டு அவர்கள் உன்னை தன்வசம் வைத்துக் கொள்வார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நாட்களுக்காக நீ காத்திரு. இதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. நீ பயப்பட்டு பயப்பட்டு ஒன்றும் முன்னேற முடியாது. நீ தைரியமாக இருந்தால் மட்டுமே முன்னேற முடியும். உன் வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்று நீ நினைத்தால், உன் வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நல்ல காரியங்களை மட்டும் செய். நல்லவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைக்குள் சென்று விடாதே. ஏனென்றால் நீ இப்பொழுது தைரியமாக எதையும் செய்யவில்லை, பயந்துதான் செய்கிறாய். அந்த பயமானது தேவையில்லாத கெட்ட செயல்களுக்குள் சென்றுவிடக்கூடாது. உனக்கு நல்ல நேரத்தில் நல்லது நடக்கிறது. அதை நடத்த நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும் நேரம். அதை கெடுத்து கொள்ளாமல் உற்சாகமாக நீ எந்த காரியத்தை எடுத்து ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த காரியம் இப்பொழுது ஜெயித்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்ய வேண்டும், அதை எப்படியெல்லாம் முன்னேற்ற வேண்டும் என்ற சிந்தனைக்குள் செல். உன் வாழ்க்கை வளமாக அமையும். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக இருக்கப் போகிறது. அதனால் நீ எந்த கவலையும் படாமல், வாழ்க்கையை பற்றி பயப்படாமல் இந்த வாராகியை நினைத்து சந்தோஷமாக இரு, தைரியமாக இரு. உனக்கு இந்த வாராகி அனைத்தையும் தந்து காப்பாற்றுவேன். உனக்கு தைரியத்தை நிச்சயமாக நான் தருவேன். ஜெய் வாராகி.